சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. ஞானசம்பந்த பெருமான் நாவுக்கரசரை பார்ப்பதற்காக அடியார் கூட்டத்தோடு திருப்பூந்துருத்தி அப்படிங்கிற ஊருக்கு வருகிறார் அப்படின்னு சென்ற பதிவில் நாம் சிந்தனை பண்ணியிருந்தோம். இவர் ஆளுடை பிள்ளை, அவர் ஆளுடை அரசர். இந்த பிள்ளை வரது அரசருக்கு செய்தி போயிடுது. திருநாவுக்கரசருக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, அவரை நாம் எதிர்கொண்டு அழைக்கணும்னு ரொம்ப ஆசை. என்ன பார்க்கணும்னு இவ்வளோ ஆசையோட இந்த கிழவனை பார்க்கணும்னு வருதே அந்த குழந்தை, நாம் எதிர்க்க போய் வாங்கன்னு கூப்பிட்டு அழைக்கிறதுல ஒரு ஆனந்தம் இருக்கே. குழந்தைய எப்படி நம்ம தூக்கி கொஞ்சணும்னு ஆசையாக இருக்காதா, அந்த மாதிரி அவருக்கு ஒரு ஆசை. அதனால் வாங்க நாம் எல்லாரும் போய் அவரை எதிர்கொண்டு அழைப்போம்னு அடியார் கூட்டத்தோட இவரும் அவரை எதிர்க்க அழைக்கிறதுக்காக இவர் இந்த பக்கமாக வர்றார். அப்போ ஒரு பெரிய கூட்டமாக வருது. அவருடைய ஊர்வலத்தை பார்க்கிறார். அங்கே முத்துச்சிவிகையில் அப்படி அழகாக அவர் பல்லக்கில் வருகிறார். முத்துச்சிவிகை கண்ணுக்கு தெரிஞ்ச உடனே இவர் என்ன பண்ணுறார், இந்த அடியார் கூட்டத்துக்கிட்ட கொஞ்சம் அப்படி நகர்ந்து போங்க, நான் ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக ஊர்ந்து அந்த அடியார்களுடைய கூட்டத்தில் கலந்து கொண்டு அப்படியே கூட்டத்தில் யாருக்கும் ஒரு சத்தமும் காட்டாமல் முத்துச்சிவிகை பக்கமாக போய் ஒரு சுமக்கிறவரோட சேர்ந்து கொண்டு அந்த சிவிகையை சுமக்கிறதுக்கு அவர் ஒரு தோளில் வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டு அப்படியே தோளில் வச்சுக்கிறார். யார் செய்வா இந்த மாதிரி? இப்போ எவ்வளோ ஈகோ இருக்குது பாருங்க. ஒரே மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தாலுமே கூட ஒருத்தர் பெருசாக பெரியவர், இன்னொருத்தர் சின்னவர் அப்படிங்கிற ஒரு ஈகோலாம் இப்போ இருக்கத்தானே இருக்குது இல்லையா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. யான் எனது எனும் செரு கருப்பான் ஆனால் இவங்களாம் தான் எக்ஸாம்பிள், வேற யாரையும் சொல்ல முடியாது. அதனால் இவர் அப்படியே தோளில் சுமந்து கொண்டு அவர் வருகிறார். இவங்க என்ன டெஸ்டினேஷன் என்ன இவங்களுக்கு, நாவுக்கரசர் எங்கே தங்கியிருக்காரோ அங்கே வரப்போகிறாங்க, அதுதான் அவங்களுக்கு டெஸ்டினேஷன். அவருடைய மடத்துக்கு வருகிறார். நேர அந்த சிவிகை அந்த மடத்துக்கு வாசல்ல நிற்கிறது.
ஒரு அடியவர் வந்து சொல்றார், உங்களை பார்க்கத்தானே போனார் இங்கிருந்து நாவுக்கரசு பெருமான், நீங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க போல இருக்கு, எதிர்க்க சந்திக்கலையோ அப்படின்னு. நாவுக்கரசு பெருமான் இங்க இல்லையா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். இப்போ உங்களை வழியில பார்த்திருப்பாருன்னு நாங்கெல்லாம் நினைச்சு கொண்டிருக்கோம், எப்படி அது மிஸ் ஆயிருக்கும், நீங்க எதிர்க்க வருவீங்க, அவர் பார்ப்பாருன்னு, அவர் பார்த்து கூட்டிட்டு வரேன்னு தானே அவர் சொன்னாரு அப்படின்னு இவங்க எல்லாரும் ஒரே குழப்பிக்கிட்டு இருக்கிறார். பெருக்கா சம்பந்தருக்கா, ஓ திருக்கைலாய காட்சியை பார்த்தாரே, திருக்கைலாயமலை கிட்டத்தட்ட போனாரே, அவருடைய அந்த அனுபவங்களை எல்லாம் கேட்டு ஆனந்தமாக அவரோடு கொஞ்ச நாள் உரையாடலாம் அப்படின்னு நான் நினைச்சு வந்தேன். இதை நான் எதிர்பார்க்கல. சரி, அப்புறம் எப்போ வருவாருன்னு தெரியல இல்லையா அப்படின்னு அப்படி தயங்கி கேட்குறாரு. அப்போ இந்த தோளில் இருக்கிற சுமையை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு முன்னாடி வந்து நிற்கிறார் இவர். எத்தனை கோடி ஜென்மமா இருந்தாலும் கிடைக்காத ஒரு புண்ணியம் எனக்கு இன்னைக்கு உங்களுடைய சிவிகையை நான் சுமந்து கொண்டு உங்களோடையே நடந்துதான் வந்தேன் அப்படின்னு அப்பர் பெருமான் அப்படி முன்னாடி வந்து நிற்கிறார். இத எப்படி நாவுக்கரசர் சொன்னாரோ அது அந்த வினயம், அது வந்து ஒரு பக்கம் ஒரு அழகு. அதை எப்படி எடுத்துப்பார் சம்பந்தர், அதை நாம யோசிச்சு பார்க்கணும். பதறி போயிட்டார் அவர். என்னது இது, இந்த சிவிகையை நீங்க சுமந்தீங்களா? இது நியாயமா? என் சிவிகையை நீங்க சுமக்கிறது நியாயமா? எப்படி உங்களுக்கு இந்த எண்ணம் வந்தது? இது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கே அப்படின்னு சம்பந்த பெருமான் கொஞ்சம் வருத்தமே படுறார். நாவுக்கரசரோட கோணத்திலேருந்து பார்க்கும் பொழுது வித்யா வினய சம்பன்னி, அவருக்கு அறிவு எவ்வளவு இருக்கிறதோ அதற்கு மேலாக அவருக்கு வினயம் இருக்கிறது. ஆனா சம்பந்த பெருமானுடைய கோணத்திலிருந்து பார்க்கும்போது இவ்வளவு முதியவர், இவ்வளவு ஒரு அருளாளர், அவர் போய் நம்முடைய சுபிகையை சுமக்கிறது என்ன இருந்தாலும் வயசுக்கு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? அவர் வந்து அந்த குரல் தழைச்சு போறது அவங்க ரெண்டு பேரும். என்ன பிரதி செய்ய முடியும்னு தெரியல சம்பந்தருக்கு. அதனால அவரை அணைத்து கொள்கிறார். அந்த அடியார் கூட்டம் எல்லாருமே கண்கள் பனிக்க இப்படி ஒரு அடியாரா அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்கும் எல்லாரும் நமஸ்காரம் பண்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அந்த மடத்துக்குள்ள போய் திருப்பூந்துருத்தியில எல்லாரும் வந்து அவர்களோடு கூட நல்ல சத்சங்கங்கள் எல்லாம் செய்து கொஞ்ச நாள் அங்கே இருந்து நாவுக்கரசருக்கு மதுரை பற்றிய கதைகள் எல்லாம் கேட்டுக்கணும். இவருக்கு சம்பந்த பெருமானுக்கு இவருடைய திருக்கைலாய யாத்திரை கதைகள் எல்லாம் கேட்டுக்கணும். இந்த ரெண்டு கதைகளும் பரிமாறப்பட்டன.
திருப்பூந்துருத்தியில் இருக்கிற சமயத்தில் சம்பந்த பெருமான் பாடிய பதிகங்கள் நமக்கு கிடைக்கல. எப்பவாவது ஈசன் அனுகிரகம் இருந்ததுன்னா நமக்கு அது கிடைக்கும் என்று நம்புவோம். இப்போ சதிக்கு இல்லை. பாண்டிய நாட்டினுடைய விஷயங்களை எல்லாம் சம்பந்த பெருமான் எடுத்து சொல்ல சொல்ல நாவுக்கரசருக்கு பாண்டிய நாட்டு ஸ்தலங்களை எல்லாம் நாம் போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும்னு ஒரு ஆசை ஏற்படுகிறது. அந்த ஆசையினால அவர் சம்பந்த பெருமான் கிட்ட சொல்றார், நான் இப்போ பாண்டிய தேச யாத்திரையை நான் தொடரணும்னு நினைக்கிறேன், தொடர்ந்து போகிறது அந்த பக்கம் போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர்கிட்ட உத்தரவு கேட்கிறார். சம்பந்த பெருமானும் திருப்பூந்துருத்தியிலிருந்து புறப்பட்டு அவருடைய யாத்திரையை அவருடைய பாதையில் அவரும் தொடர்கிறார். சம்பந்த பெருமான் திருநெய்தானம், திருவையாறு, திருப்பழனம் இந்த ஊர்களுக்கெல்லாம் சென்று அதன் பிறகு சீர்காழிக்கு போறார். சில நாட்கள் அங்கு தங்கி இருக்கிறார். தோணியப்பரை பற்றி பாடிக்கொண்டு அங்கு இருக்கக்கூடிய அடியார்கள் கூட்டத்திற்கெல்லாம் அவரை நல்ல சத்சங்கமாக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படி சிவபாத ஹிருதயரையும் அவர் வழிபட்டு, அப்பாவை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சே, இப்படியே ஊரே சுற்றி கொண்டிருக்கிறார் இல்லையா பகவதி அம்மாள், சிவபாத ஹிருதயர். அப்படி அந்த குடும்பமாக அழகாக அவர்கள் சேர்ந்து தோணியப்பரை வணங்கி வெகு நாட்கள் ஆனதுனால நல்ல அழகான பதிகங்களை எல்லாம் பாடி அங்கு இருந்து கிளம்பி அவர் சிதம்பரம், திருத்திணை நகர் இதுக்கெல்லாம் போகணுங்கிறதுக்காக யாத்திரை கிளம்புறாங்க. அப்பா சிவபாத ஹிருதயர் நான் வரட்டுமான்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, நீங்கள் இங்கே பண்ணக்கூடிய யஜ்ஞங்களை எல்லாம் குறைவில்லாமல் பண்ணி கொண்டிருங்க, என்னோட வர வேண்டாம், நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார். திருமாணிக்குழி, திருப்பாதிரிப்புலியூர், திருவடுகூர், திருவக்கரை, திருவிரும்பை மாகாளம், திருவதிகை, திருமாமாத்தூர், திருக்கோவலூர், திருவரையணி, நல்லூர், திருவண்ணாமலை போன்ற ஸ்தலங்களுக்கெல்லாம் அவர் தரிசனம் செய்கிறார். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன், ரொம்ப நிறைய பாடக்கூடிய, எல்லோரும் பாடக்கூடிய ஒரு பாடல். அங்கு அந்த பதிகத்தை அவர் பாடுகிறார். இந்த பெரிய அடியார் கூட்டமும் அவரோடு சேர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். தனியாக எங்கேயுமே அவர் போகிறது கிடையாது. எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் அவரை சுற்றி அடியார்கள் அப்படிங்கிறவங்க இருந்து கொண்டே தான் இருக்கிறார். திருவோத்தூர் அப்படிங்கிற ஒரு ஸ்தலத்துக்கு வரும்பொழுது சுவாமி எல்லாம் தரிசனம் எல்லாம் பண்ணிவிட்டு அங்கே அடியார்களோடு கூட இளைப்பாறை கொண்டு இருக்கிறார். அப்போ ஒரு அடியார் வந்தார். அவருடைய நிலத்துல ஆண் பனைகள் நட்டு வளர்த்து வந்திருக்கிறார். அது நெடுக வளர்ந்ததை தவிர்த்து காய்க்காமல் இருக்கு. அதை பார்த்து விட்டு அந்த ஊரில் இருந்த சமணர்கள், என்னையா உங்க சாமி கிட்ட சொல்லி இந்த காய்க்காத பனைமரத்தை எல்லாம் காய்க்க வைக்கிறது தானே அப்படின்னு யாரோ வம்பு இழுத்திருக்காங்க.
என்னமோ உன்னோட உங்க சம்பந்த பெருமான் வந்து மதுரையில் அதை பண்ணாரு, போத்தமங்கையில் இதை பண்ணாரு, அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னாங்களே, ஏன் இங்கே இருக்கிற பனைமரத்தை ஒன்றும் பண்ண முடியாது அவருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து அவருடைய காதுகளுக்கு அவர் தன்னுடைய அந்த வயல்காரர் வந்து சொல்றார். ஏன்னா ஒரு இடத்துல அவர் பண்ணக்கூடிய செயல்கள் எல்லாம் பல இடங்களுக்கும் அடியார்கள் திருக்கூட்டம் மூலமாக அது பரவிக்கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்போ இந்த அடியார் வந்து சொன்ன உடனே அந்த திருவோத்தூர் பெருமானை நோக்கி அவர் வந்து ஒரு பதிகத்தை பாடுகிறார். இந்த பதிகம் பாடி அதனோட பதிகத்தினுடைய கடைசி பாடல்ல குறும்பை ஆண் பனை ஈன்குலை ஓத்தூர் அரும்பு கொன்றை அடிகளை பெரும் கலியுள் ஞானசம்பந்தன் சொல் விரும்புவார் வினை வீடே அப்படின்னு முடிக்கிறார். கடைக்காப்ப இப்படி முடிக்கிறார். இந்த குறும்பைகளை ஆண் பனை ஈனும் அப்படின்னு சொன்ன அவருடைய சொற்களை பொய்யாக்காமல் அந்த ஆண் பனை மரம் குலை தள்ளுகிறது. இது அதிசயங்கள் பார்க்கறது அடியார்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, நிறைய பார்த்து கொண்டே தான் இருக்கிறார்கள். ஆனால் என்ன அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் இந்த மதத்திற்கான ஒரு தாக்குதல் அப்படிங்கிறது வருதோ அந்த இடங்களில் எல்லாம் மட்டும்தான் ஞானசம்பந்த பெருமான் இறைவனின் துணையோடு கூட அந்த தாக்குதல்களை எல்லாவற்றையும் முறியடித்து அவர் மேற்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். ஏன்னா மக்களுக்கு வந்து முதல்ல ஒரு நம்பிக்கை வரும். இது ஒன்றும் அவர் மேஜிக் பண்ணுறதுக்காக பண்றது கிடையாது. இந்த இறைவனுக்கு இது இறைவனால் இது அருளப்படும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரியணும். ஒரு மரத்துல காய் காய்க்கிறதோ கனியாகுவதோ பூ பூப்பதோ நம்மளுடைய செயல் கிடையாது. வேணா நம்ம ஒரு விதை முளைச்சதுன்னா, அப்போ கூட விதை முளைச்சதுன்னா நம்ம தண்ணி ஊற்றி அதை வளர்க்கலாம். பூ பூக்க வைக்கிறதும் காய் காய்க்க வைக்கிறதும் கனியாக வைக்கிறதும் நம்மளோட கையிலையா இருக்குது. அதெல்லாம் இறைவனுடைய செயல் அல்லவா? நியத்தின்னு ஒன்று வச்சிருக்கார் பகவான். அது அது பாட்டுக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. அது மாதிரி இந்த அதிசயம், அடுத்தது இந்த அதிசயம் வந்து ஊர் ஊராக பரவுகிறது. திருவோத்தூர்ல வந்து பனை மரங்களை காய்க்கச் செய்தார் அப்படிங்கிற அதிசயம் எல்லாருக்கும் தெரிந்தது. அப்புறம் திருமாறல், திருக்குரங்கணி, முட்டம் இது வழியாக காஞ்சிபுரத்துக்கு வருகிறார். அவர் எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் செல்கிறாரோ அந்தந்த ஊர்களிலெல்லாம் இருக்கக்கூடிய அந்த பதியை பாடுவதோடு மட்டுமல்லாமல் அந்த ஊரினுடைய அழகையும் அவர் சேர்த்து சேர்த்து பாடுகிறார் அப்படிங்கிறத பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்படி வந்து கொண்டே இருக்கிற போது திருவாலங்காடு அப்படிங்கிற ஊருக்கு வர்றார். அந்த ஊருடைய பெருமையை கேள்விப்படுறார்.
முதல் திருவந்தாதி பாடிய மூத்த அடியாரான காரைக்கால் அம்மையார் அவருடைய திருத்தலையினால் நடந்த ஸ்தலம் அப்படின்னு கேள்விப்படுறோம். அங்கே நான் எப்படி காலால் நடக்கிறது அப்படின்னு அவருக்கு ஒரு தயக்கம் ஏற்படுகிறது. இதே மாதிரி தயக்கம் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு திருவதிகைங்கிற தலத்திற்கு போகும்பொழுது ஏற்பட்டது. அப்பருக்கு அருள் செய்த தலமாச்சே, நான் எப்படி வந்து இந்த ஊருக்குள்ளே நடந்து போகிறது அப்படின்னு அவர் அங்கு வருத்தப்பட்டார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இங்கே இதனால இவர் என்ன பண்றார் அப்படின்னா, ஊருக்குள்ளே போகாமல் வெளியில ஒரு சத்திரத்துக்குள்ளே போய் படுத்துக்கிறார். சுவாமிக்கு இவரை பார்க்கணுமே, இவருக்கு சாமியை பார்க்கணுமோ இல்லையோ, சுவாமிக்கு இவரை பார்க்க வேண்டியிருக்கு. அதனால சுவாமி என்ன பண்றாருன்னா கனவுல வந்து சொல்றார், ஏப்பா எல்லா ஊர்லேயும் போய் பாடுற, ஏன் என்ன வந்து பாட மாட்டீங்க, அதெல்லாம் நீ நடந்து வரலாம் வா அப்படின்னு சொல்லிடுறார். உடனே எழுந்து உட்காந்துக்கிறார் அவர். கனவுல டக்குன்னு முழிச்சுக்கிறார். துஞ்ச வருவாரும் தொழுவிப்பாரும் வழுவிப்போய் நெஞ்சம் புகுந்து என்னை நினைவிப்பாரும் முனை நட்பாய் அப்படின்னு அழகான ஒரு பதிகம். அந்த பதிகத்தை அழகாக பாடுகிறார். கேடும் பிறவியும் ஆக்கினார் கேடிலா வீடு மாநெறி விளம்பினார் அப்படிங்கிறார் இந்த பதிகத்தினுடைய ரெண்டாவது பாடல். என்னெல்லாம் சுவாமி நமக்கு பண்றார் அப்படிங்கிற விஷயங்கள் தான் அந்த பதிகத்துல அழகாக அவர் எடுத்து நமக்கு சொல்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். எந்த இடத்துலையுமே அடியார்களுடைய கோரிக்கை என்பது பொன்னை கொடு, பொருளை கொடு, போகத்தை கொடு அப்படின்னு பாடுறதும் இல்லை, அது எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று பெருமைப்பட்டு பாடுவதும் அல்ல. இந்த பிறவி பிணியை இவன் தீர்ப்பான், இவனை பிடிச்சுக்கோங்க உங்களுக்கு பிறவி பிணி தீர்க்கும், எனக்கு தீரறது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதுதான் அவர்களுடைய ஒரு பாடலாக இருக்கிறது எல்லா இடங்கள்லையும். அதுக்கப்புறம் பல ஸ்தலங்களுக்கு சென்று திருக்காளஹஸ்தி பக்கத்துக்கு வர கண்ணப்பன் ஞாபகம் வருது. வானவர் தானவர்கள் வாதைப்பட வந்ததொரு மா கடல் விடந்தான் அமுது செய்தருள் புரிந்த சிவன் மேவு மலை அப்படிங்கிற அந்த மலையை வந்து வர்ணித்து மிக அழகான ஒரு திருக்காளத்தி அப்படிங்கிற அந்த ஸ்தலத்துக்கான ஒரு பாடலை அவர் பாடுகிறார். கண்ணப்ப நாயனார் எப்படி வந்து வழிபாடு செய்தார் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம், அந்த வழிபாட்டை எல்லாம் அந்த பதிகத்துள் வைத்து நல்ல செறிவான ஒரு பதிகத்தை அங்கு பாடி ஈசனுக்கு அவர் அர்ப்பணம் செய்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த காலத்தில் இருக்கிற சமயத்துல தான் அவருடைய மனம் வந்து திருக்கோகரணத்தை நினைத்தது, உத்தர கைலாசத்தை நினைத்தது, திருப்பருப்பதம் ஸ்ரீசைலம் அப்பர் சென்றாரே அந்த ஊர், அப்புறம் திருக்கேதாரம், இந்திரநீல பருப்பதம், இது போன்ற தலங்களை எல்லாம் பற்றி கேள்விப்பட்டார். ஆனால் அந்த தலங்களுக்கு போக வேண்டும் என்று ஆசைப்படவில்லை. மனதினாலேயே அந்த தலங்களில் உள்ள ஈசனை பாடி வழிபடுகிறார். திருநாவுக்கரச பெருமான் வந்து காளஹஸ்தி வந்தபோதுதான் அவருக்கு கைலாயத்திற்கு போகணும் என்ற ஆசை ஏற்பட்டது. ஆனால் இவர் என்ன பண்றார், மானச பூஜையிலேயே எல்லாத்தையுமே பார்த்துடுறார் இவர்.
கொஞ்ச நாள் கழிச்சு அங்கிருந்து கிளம்பி திருவேற்காடு, திருவலிதாயம், திருவொற்றியூர் இது போன்ற தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டு வருகிறார். திருவொற்றியூர்ல தங்கி சுவாமியை தரிசனம் செய்து சத்சங்களை நடத்தி கொண்டு அங்கிருந்து திருமயிலையில் கபாலியை காண வேண்டும் என்று ஆவல் கொண்டு அங்கு கிளம்பி செல்கிறார். அவரை அங்கு வரவேற்பதற்கு பெரிய அடியார் கூட்டம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டா, இவரை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டு சிவனேசர் அப்படிங்கிற ஒரு அடியவர் இவரை வரவேற்பதற்காக ரொம்ப பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணி வச்சிருக்கார். இவர் அந்த ஏற்பாடுகளை எல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு கொண்டே அவர் நேர வந்து இறங்குறார். சிவகையிலிருந்து இறங்கி சிவனேசரையும் அவரோடு கூட வந்த அடியார் திருக்கூட்டத்தையும் வணங்குகிறார். சிவனேசர் தான் இந்த ஏற்பாடுகளை எல்லாம், ஆச்சரியப்படும்படியான இந்த ஏற்பாடுகளை, பதாகைகளை எல்லாம் வைத்தது அப்படிங்கிறத அடியார்கள் எல்லாம் சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவரை நன்றாக ஆசீர்வாதம் பண்ணிக்கிறார். இந்த சிவனேசர் யாரு அப்படின்னு கேட்டா, ஒரு பெரிய சிவபக்தர். மற்ற சமயங்கள் வளர்றது அவருக்கு விருப்பமே கிடையாது. சைவம் தான் வளரணும். ரொம்ப பெரிய செல்வந்தர். சம்பந்தருடைய சரித்திரத்தை முழுவதுமாக அறிந்தவர். நல்லா ஃபாலோ பண்ணிட்டே இருக்கார். அவர் எந்த ஊர்ல இருக்கார், என்னென்ன பண்றார் அப்படிங்கிறது எல்லாத்தையும். ஈஸ்வரன் மேல மாறாத பற்று கொண்டவர். சம்பந்தர் தன்னுடைய பாடல்களில் எல்லாம் பௌத்தத்தையும் சமணத்தையும் சாடுவதையும் சைவத்தை நன்றாக போற்றி பாடுவதையும் வழக்கமாக வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதையெல்லாம் அவர் கவனித்து, இந்த மதுரையில் நடந்த விஷயங்கள், போத்தமங்கையில் நடந்த விஷயங்கள், இதை எல்லாத்தையும் பற்றி நன்றாக தெரிந்து கொண்டு அவர் மீது ஒரு மிகுந்த ஈடுபாடோடு இருக்கிறார். இவருக்கு ஒரு பெண் பிள்ளை, பூம்பாவை அப்படின்னு பேரு. ரொம்ப அழகான ஒரு பெண். நல்ல மணமகனை தேடிக்கொண்டிருக்கிறார் இவர் சிவனேசர். இந்த யார் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய சொத்து பூரா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் உறுதி கொடுத்து ஒரு நல்ல மணமகனாக வேணும்னு தேடிக்கொண்டிருக்கிறார். அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த திருஞான சம்பந்தரை பத்தி சொல்லி, இவரை விட ஒரு நல்ல பையன் கிடைக்க மாட்டான், நல்ல வயசும் கூட, சரியான வயசு, நீங்க இவருக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு எல்லோரும் இவர்கிட்ட சொல்றாங்க.
அப்ப என்ன சொல்றார், நீங்க சொல்றீங்க எனக்கு ஞானசம்பந்தரை ஏற்கனவே நல்லா பிடிக்கும், அதனால நான் வந்து நீங்க சொன்னதுனாலேயே நான் என் பொண்ணை வந்து அவருக்கு மனசால கொடுத்துட்டேன். இப்ப என் சொத்தெல்லாம் கூட நான் ஞானசம்பந்த பெருமானுக்கே கொடுத்துட போறேன், அவரை நான் பார்க்கலைன்னா கூட எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லிடுறார். ஒரு நாளைக்கு இந்த பூம்பாவை என்ன பண்றா, தோட்டத்துல வந்து பூ பறித்து கொண்டிருக்கிறார். ஒரு மல்லிகை பந்தல், அதுல பூ பறித்து கொண்டிருக்கும் போது பாம்பு வந்து அவளை ஆழமாக கொத்தி விடுகிறது. என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, ஆனா உயிரை காப்பாற்றவே முடியல. உயிர் கொஞ்சம் கொஞ்சமா பிரிந்து கொண்டே இருக்கிறது. அப்புறம் என்ன சொல்றார், இந்த இவளை எப்படியாவது உயிர் பிச்சு கொடுங்க, என் செல்வத்தை எல்லாம் கொடுக்கிறேன் அப்படின்னு எல்லார்ட்டையும் கேட்கிறார். எங்கெங்கேருந்தோ வைத்தியர்கள் எல்லாம் வருகிறார்கள், மந்திரவாதிகள் எல்லாம் வருகிறார்கள். சொத்து கிடைக்கிறதுனா சும்மாவா என்ன? எதுவுமே அவளுடைய உயிரை காப்பாற்ற முடியவில்லை, உயிர் பிரிந்து விட்டது. சரி, நான் என்ன பண்றது, இவ வந்து இப்ப என் பொண்ணு கிடையாது, நான் எப்பவோ இவளை வந்து சம்பந்த பெருமானுக்கு கொடுத்தாச்சு, நான் இனிமே கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, அவளை தகனம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி தகனம் பண்ணிடுறார் வெறுத்து போய். அந்த சாம்பல் அந்த எலும்பு எல்லாத்தையும் ஒரு சொம்புல போட்டு அதை சுற்றி கட்டி அதற்கு தினமும் பூ பழம் நிவேதனங்கள் எல்லாம் செய்து அதையே கும்பிட்டு கொண்டு இருக்கிறார் அவர். சம்பந்தர் இங்க வர வரைக்கும் நான் இந்த அஸ்தியை கரைக்க மாட்டேன், அவர்கிட்ட காமிச்சுட்டு தான் இதை கரைக்க முடியும் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா அதை வைத்து கொண்டு இருக்கிறார். அவர் இது மாதிரி இருந்த போதுதான் சம்பந்தர் இங்கு வருகிறார் அப்படிங்கிற செய்தி கேட்ட உடனே இவர் மீது இருந்த அபிமானத்தினால இவரை வரவேற்று நாம இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணி அவரை இங்க வரவேற்று இங்க இது பண்றார். இந்த சிவனேசருடைய விஷயத்தை எல்லாத்தையும் சம்பந்தர் கேட்டுட்டு, சரி முதல்ல போய் கபாலியை பார்த்துட்டு வருவோம். நான் முன்னாடியே சொல்லி கொண்டிருக்கேன் இல்லையா, எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரினுடைய சுவாமியை தான் முதல்ல பார்க்கணும். நேர கோவிலுக்கு போய் சுவாமியை கண்ணார பார்த்து நன்றாக தொழுது சிவனேசரை கூப்பிட்டு உன் பொண்ணோட அஸ்தி கலசத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்லி கொண்டு வர சொல்றார். கோவிலோட புற மதிலுக்கு பின்னாடி எடுத்துட்டு வாங்க, உள்ளுக்குள்ள வேண்டான்னு சொல்லிடுறார். ஏன்னா அஸ்தி கலசம் இல்லையா, அப்படிலாம் கொண்டு வரக்கூடாது. நன்கு சாஸ்திரம் தெரிஞ்சவர் அவர். சரி, சிவனேசர் என்ன பண்றார், ஒரு ரத்தின சிவிகையில அந்த பூம்பாவையினுடைய அஸ்தி கலசத்தை வைத்து அவருடைய தோழியர்கள் எல்லாரும் அதை சூழ்ந்து கொண்டு அதை எடுத்து கொண்டு வந்து அந்த அவர் சொன்ன இடத்துல அதை கொண்டு வந்து வைக்கிறார். ஊரே திரண்டு அதை வியப்போடு பார்த்து கொண்டிருக்கிறது. என்ன செய்வார்கள், இந்த அஸ்தி கலசை வைத்து என்ன செய்வார்கள், இந்த பையன் என்ன பண்ணுவான், சின்ன பையனா இருக்கான் அப்படின்னு எல்லாரும் வந்து பார்க்கிறாங்க.
சம்பந்தர் அந்த அஸ்தி கலசத்திற்கு முன் வந்தார். அம்மா பூம்பாவாய், பூமியில் நாம் எதற்காக பிறந்திருக்கிறோம்? இந்த சிவபெருமானுடைய அடிகளை தொழுவதற்காக, அவனுடைய திருவிழாக்களை கண்டு அவனுடைய பெருமைகளை சதா சிந்தித்துக் கொண்டிருப்பதற்காகத்தானே நாம் எல்லாம் பிறந்திருக்கிறோம். அதுதான் உண்மை அப்படின்னா நீ இப்ப இதெல்லாம் பார்க்காம ஏமா போயிட்ட அப்படின்னு நீ எழுந்து வா என்ற ஒரு அர்த்தம் வருகிற மாதிரி அந்த மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய அந்த கபாலிக்கு என்னென்ன திருவிழாக்கள் உண்டோ அந்த திருவிழாக்கள் அத்தனையும் அழகா லிஸ்ட் அவுட் பண்ணி மட்டிட்ட புன்னையங்கானல் மடமயிலைங்கிற பாடல்ல ரொம்ப பிரமாதமான அந்த பாடலை அவர் எழுதுகிறார், பாடுகிறார். அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு அந்த பதிகத்துக்கு ஒரு 11 கடைக்காப்பும் சேர்த்து 11 இருக்குன்னாக்கா ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு அங்கமாக அது வளர்ந்து கொண்டு வருகிறது. அது சொம்புல இருக்கு, வெறும் ஆஷஸ் தான் இருக்கு, சாம்பல் தான் இருக்கு, கொஞ்சம் எலும்பு இருக்கு. அது ஒவ்வொரு பாட்டிற்கும் ஒவ்வொரு அங்கமாக வளர வளர நீ காணாதே போதியோ காணாதே போதியோ அப்படின்னு ஒவ்வொன்றா கேட்கிறார். ஒவ்வொரு உற்சவமா சொல்லி சொல்லி அவர் கேட்கிறார். வெளியில வரும் பொழுது அழகா 12 வயது பெண்ணாக அழகாக அந்த குடத்துக்குள்ள அவ உட்கார்ந்திருந்து வெளியில வராளாம். எல்லாருக்கும் பார்த்தா ஒண்ணுமே நம்ப முடியல, இதெல்லாம் நம்ப முடியிற விஷயமா இருக்கா அப்படின்னு நமக்கே ஆச்சரியமா இருக்கு இல்லையா, இப்படி கூட நடந்திருக்குமா அப்படின்னு. இந்த கபாலியை காணாம நீ எப்படிமா போவ அப்படின்னு கேட்டு அந்த பாடலை பாடி, இந்த முன்னாடியே சொன்னது மாதிரி சொற்களுக்கு வீரியம் உண்டு. அந்த சொற்கள் யார் சொல்கிறார்கள் என்பதை பொறுத்து அந்த வீரியமானது மாறுபடும். அருளாளர்களுடைய சொற்களை நாம் இப்ப கூட எலும்புல ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா இந்த பாட்டை பாடுங்க அப்படின்னு சொல்லி நோய் தீர்க்கும் பதிகங்கள்ல இதை சேர்த்திருக்காங்க. எதுக்காக சேர்த்திருக்காங்க? எதுக்குன்னா இந்த ஞானசம்பந்த பெருமான் எந்த ஒரு அருளோடு இந்த பாடலை பாடினாரோ அந்த அருள் அந்த பாட்டுல எப்போதுமே இருக்குங்கிறதுனாலதான். அவ இறந்த போது அவளுக்கு வயசு 7. ஞானசம்பந்த பெருமான் வந்து அவளை அந்த அந்த சொம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சாம்பலை பார்க்கும் பொழுது 5 வருடம் ஆகிவிட்டது. 5 வருஷம் அவர் நம்பிக்கையோடு அந்த கலசத்தை பூஜை பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். செய்வாங்களா யாராவது? எப்படியும் அவர் வருவார், ஏதாவது பண்ணுவார் அப்படின்னு. இதனாலதான் சம்பந்தர் அந்த அற்புதத்தை அவருக்காக செய்தார். அந்த நம்பிக்கை வீண் போகக்கூடாது. ஏற்கனவே இந்த சைவம், சமணம், பௌத்தம்னு அங்க நம்பிக்கையின் இது வேர்கள் ஆட்டம் கண்டு கொண்டிருக்கும் பொழுது இதுல அவருக்கு பண்ணிட்டா ஏதோ சொத்து கொடுப்பாரு அப்படி கிடையாது.
இந்த பகுதியை வந்து சேக்கிழார் ரொம்ப அழகா வர்ணிக்கிறார். அந்த பூம்பாவையினுடைய உடல் அழகை 12 பாடல்களை வந்து அவர் புகழ்ந்து சொல்கிறார். அவள் எப்படி அவ அழகா இருக்கா அப்படிங்கிறது. பிரம்மதேவர் வந்து தான் படைத்த திலோத்தமை தான் அழகில் சிறந்தவர் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் சம்பந்தர் ஈஸ்வரனின் கருணையால் படைத்த பூம்பாவை அந்த திலோத்தமையை காட்டிலும் பேரழகியாக இருக்கிறாளே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாராம். கடைசி பாட்டுல சொல்றார் இவர், சேக்கிழார் சொல்றார். அது தெய்வீக அழகினுடைய எல்லையாக அது இருந்தது அப்படின்னு குறிப்பிடுறார் சேக்கிழார். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். பூம்பாவை மீண்டும் உயிர்ப்பித்து வந்தது. இந்த பூம்பாவையை நீங்கள் மணந்து கொள்ள வேண்டும்னு அவர் கேட்கிறார். பாம்பு தீண்டி இறந்திருக்கிறாள். அவளை நான் சிவபெருமானுடைய அருளினால் அவரிடம் முறையிட்டு மீட்டு கொண்டு வந்தேன். இப்பொழுது அவளுக்கு நான் உயிர் கொடுத்த தந்தை அப்படிங்கிற ஸ்தானத்துல இருக்கேன். இவளை நீங்கள் என்னை மணந்து கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்கறது முதல்ல சரி கிடையாது அப்படின்னு அவருக்கு உணர்த்துகிறார். தன்னுடைய ஸ்தானத்தையும் பூம்பாவினுடைய ஸ்தானத்தையும் சூழ்நிலையையும் எடுத்து சொல்கிறார். எப்போதோ அவர் வந்து மாப்பிள்ளை அப்படின்னு இவர் நினைச்சிட்டார். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, நான் மாப்பிள்ளை ஸ்தானம் அல்ல, தந்தை ஸ்தானம் தான் அப்படின்னு சொல்லி அவர் இவர்கள் எவ்வளவு அழுது புரண்டு கேட்டாலும் எவ்வளவு கெஞ்சினாலும் கதறினாலும் அவர்களிடம் மனத்த சமாதானம் தான் நீங்க பண்ணிக்கணுமே ஒழிய என்னை கட்டாயப்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நல்ல சாஸ்திர நெறிகளை எல்லாம் எடுத்து சொல்கிறார். சில காலம் மயிலையில் தங்குகிறார். கபாலியினுடைய புகழை எல்லாம் பாடிக்கொண்டு சத்சங்கங்களை வழக்கம் போல நடத்தி கொண்டு மேற்கொண்டு அங்கிருந்து திருக்கழுக்குன்றத்திற்கு செல்கிறார். மேற்கொண்டு யாத்திரை எப்படி தொடர்கிறார் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நாம சிந்திக்கலாம். ஹரி ஓம். நமஸ்தே.